தென்றல் வீசும் ஒரு அழகான காட்டில் எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக இருந்தது. அந்த காட்டில் மையத்தில் ஒரு மாயக் களஞ்சியம் இருந்தது. அது விலங்குகள் எல்லாம் சாப்பிட நல்ல உணவுகளை, குடிக்கத் தூய நீரையும் தரும். இந்த களஞ்சியத்தை சிங்கராஜா பாதுகாப்பான். அவன் சிங்கம்தான், ஆனால் நெறிமுறைகளுடன் கருணையுடன் ஆண்டான். ஒரு நாள் ஒரு நரி வந்தது. அவன் பெயர் கார்கி. அவனுக்கு களஞ்சியத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற ஆசை. எனக்கு மட்டும் அந்த மாயசக்தி கிடைத்தால் என் உலகமே மாறும் என்றான். அவன் திடீரென்று களஞ்சியத்தை திருட முயற்சி செய்தான். ஆனால் களஞ்சியம் ஒரு மந்திரத்தால் மூடப்பட்டிருந்தது. இணக்கம் கொண்டவர்க்கே சக்தி என்ற மந்திரம். நரி கார்கி தோல்வியடைந்தான். சிங்கராஜா சூரியன் மிரட்டாமல் பாசமாகச் சொல்லினான். இங்கே அனைவரும் பகிர்ந்து வாழ்வதால்தான் நமக்கு காப்பு. நீயும் இணைந்து வாழ விரும்பினால் நீயும் ஒரு காவலனாகலாம். நரி நாணமுடன் உண்மையைக் கூறி மன்னிப்பு கேட்டான். அதன்பின் கார்கி நல்ல நரியாக மாறினான். விலங்குகள் இணைந்து வாழ்ந்தால் காடு வளமானதாக மாறும் என்பதை இந்த கதை காட்டுகிறது.